அவ்வளவுதான் நண்பர்களே, முடிச்சு விட்டானோ போங்க. எனக்கு தெரிஞ்சு நாட்டோட ராணியை போட்டு சோக்கர் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கே ராணிக்கு ஆப்போசிட்ல இவங்க படையெடுத்து ராணி ஈஸியா பண்ட மட்டன் பிடிச்சி இழுத்து போட்டு வெளியே போட்டு ராணி பதவியை பறிச்சுருவாங்கன்னு எனக்கு தோணுது நண்பர்களே. ஏன்னா அப்படிதான் இங்க உள்ள பிளான்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்குது. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நான் நேத்தே சொன்னேன், இவனை பெருசா பண்ணிக்க மாட்டானு, கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் பண்ணுவானு சொல்லிட்டு. அந்த வகையில எல்லாரும் மாத்தி மாத்தி ஏதோ ஒரு கண்டென்ட் பண்றாங்க. வரல ஒவ்வொரு கண்டென்ட் எடுத்து அதை ஒரு மாதிரி ஸ்கிரிப்ட் வேலை கொண்டு போயிட்டு இருக்கிறது பார்க்கவே நல்லா இல்லை. ஆக்சுவலா அது எப்படி சொல்லலாம், பார்க்கவே ரொம்ப ஆர்டிஃபிஷியலா டம்மியா ஃபீல் ஆகுது. சில பல இடங்கள்ல ஃபன் இருக்கு. இந்த முத்துக்குமரன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கான். முக்கியமா சௌந்தர்யா ஒரு தரமான ஃபன் பண்ணாங்க. ஒரு கவிதை மொத்தமா ராணியோட லைஃபே காலி பண்ணி விட்டாங்க. ராணி மொத்தமா டேமேஜ் ஆயிட்டாங்க. என்னன்னா, எங்களின் வெற்றி செல்வி, அவள் ஓடுவதில் வேகம், மற்றவத்தில் விவேகம், மக்கள் எதிர்பார்ப்பதோ ராணியின் அக்கறை, ஆனால் ராணிக்கு பிடித்ததோ சர்க்கரை. சோலி முடிச்சுட்டீங்க போக. எங்களின் இனிப்பு என்னது என்னது சின்னதா சொன்னாங்க, எங்க இனிப்பு இளம் சிங்கம், எங்க இனிப்பு இளம் சிங்கம் Sachana தேவிக்கு எங்களது வணக்கங்கள்னு சொன்னாங்க பாருங்க. சிரிப்பு தாங்கல போட்டு ராணினே ட்ரீட் பண்ண மாட்டேங்காங்க. இது கேரள பெரிய காமெடி என்னன்னா, நேத்தே ஒரு டாபிக் போறதா நான் சொன்னேன்ல, Arun வந்து வீட்டுக்குள்ள வந்து லவ் கண்டென்ட் எடுக்க போறேன்னு சொன்னல, அதே மாதிரி லவ் கண்டென்ட் எடுத்துட்டாரு. ஏன்னா ஆண்கள் அணி இது ஆக்சுவலா ஆண்கள் அணிக்குள்ள பெண்கள் அணில இருந்து நம்ம இவங்க வந்திருக்காங்க, ஆனந்தி வந்திருக்காங்க. சோ அந்த கண்டென்ட் டக்குன்னு ஆனந்தியை உள்ள சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த கண்டென்ட் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் அதுக்கு ரெடி பண்ணிருக்காங்க. எப்படின்னா, Arun வந்து ஆப்போசிட்ல இருக்க தேசத்துல இருந்து, அதான் நாட்டுல இருந்து ஆனந்தி வந்து லவ் பண்ணி கடத்திட்டு வந்த மாதிரியும், இங்க வந்து ராஜா கிட்ட பர்மிஷன் கேட்டு உள்ள கூட்டு வர மாதிரியும் பயங்கரமா பண்றாங்க. எனக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வெளியே போனோன்னு அண்ணனுக்கு வந்து தரமான சம்பவம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆல்ரெடி இந்த வர்ஷினி மேட்லயே எங்க அக்கா வெளியே பயங்கரமா கொந்தளிச்சாங்க. எப்படி எங்க அக்கா பயங்கரமா கொந்தளிச்சு எங்க அக்காவே சில பேஜ்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதி அனுப்பி இதெல்லாம் ஸ்டோரியா போடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்க அக்கா போட்டு கொந்தளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஆனந்தி கூட சேர்ந்து வர, இதுதான் என்னோட கள்ளி, இதுதான் என்னோட வள்ளி, ஆனா என்கிட்ட கொஞ்சம் கள்ளியா இருப்பா அப்படின்ற மாதிரி எங்க அண்ணன் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. இது வெளியே என்ன ஆகும்னு தெரியல. மொத்தத்தில் லவ் கண்டென்ட் மட்டும் தான் நல்லா கொடுக்குறானு ப்ரோ. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் காதல் கண்டென்ட் கொடுக்க சொன்னா கண்ட மணிக்கு தூரானு, மத்தபடி கண்டென்ட்டே இல்லை. இல்ல வர்ஷினி ஏதோ ஒரு கேரக்டர் எடுத்திருக்காங்க, வர்ஷினி சும்மா உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஓ, என்ன நாட்டில இருந்து துரத்திட்டாங்க, ஓ சாப்பாடு தரல, ஓ ஏன்டா போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு இடையில பார்த்தா நம்ம சாச்சனாமா தேவி இருக்காங்களா, Sachana தேவி, அவங்க பேர் என்ன, சாச்சம்மா தேவி, சாரி சாச்சம்மா தேவி. அது நல்லா காலைல நல்லா முடக்கு முடக்கு நல்லா பொங்கல் சாப்பிட்டு இருப்பாங்க போல, நல்ல ஒரு தூக்கம் வருது. அந்த சேர் இருக்குல்ல, அது பேர் என்ன, அரியானை, அரியானை, அரியானை கரெக்டா வந்துட்டு நண்பர்களே. அந்த அரியானையில படுத்து அப்படியே நான் ராணி என்னப்பா சாப்பாடு எப்படி தூங்கிட்டு இருக்குது அது உட்காந்து விளங்கவா டாஸ்க்கு விலக மேல இருந்து பிக் பாஸ் தலையில தலையில அடிச்சுப்பாரு. ஏய் பைத்தியக்காரன்லாம் உங்கெல்லாம் நம்பி ஒண்ணு கொடுத்தா ஏன்டா போட்டு கொடுமை பண்றீங்கன்னு அந்த மனுஷன் தலையில அடிச்சிட்டு இருந்திருப்பாரு. அது ஆப்போசிட்ல இருக்க நம்ம ராஜா நாடு இருக்குல்ல, அதான் நம்ம ராணுவ கேசரி, ஆமா அந்த கேசரி இருக்குல்ல, இது பல வகை கேசரி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னடா கேசரி, எனக்கு ஒரு இளவும் புரியலடா. ஸோ ராணுவ கேசரி நாட்டுல இருந்து நம்ம ஜெஃப்ரி இருக்காருல்ல, அவரு உட்காந்து பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காரு, போட்டு கலாய் தான். இதை கவனிக்குமா எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, ஒரு 10 நிமிஷம் அந்த டாஸ்க்ல போனீங்க, 11 நிமிஷம் என்ன டாஸ்க்கை தாண்டி கலாய்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. டைரக்ட் அட்டாக்கெல்லாம் இருக்கு. இங்க இருந்து ஜெஃப்ரி ராணியை கலாய்க்கிறான், அங்க பவித்ரா கூணு இருந்த கிளவி மாதிரி எங்கள் ராணியை யார் கலாய்ப்பது, என்ன ஒரு தைரியம் அப்படின்ற மாதிரி அங்க ஒண்ணு சொல்றாங்க. இங்கிட்டு தளபதியா இருக்க நம்ம அவங்க பேர் என்ன, மஞ்சரி செம்மையா பேசுறாங்க ப்ரோ. மஞ்சரி செம்மையா பேசுறாங்க. தமிழ் அப்படி ஒரு தூய தமிழ் அப்படி ஃப்ளோவா பேசுறாங்க. மத்த எல்லாரும் பேசுறாங்க தமிழ், நான் இல்லைன்னு சொல்ல, பட் மஞ்சரிக்கான தமிழ் வந்து ஃப்ளோவா வருது, சர்ன்னு வருது, செம்மையா இருக்கு. அது நான் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது ஆக்சுவலா. நிறைய பேர் எனக்கே டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரோ அவங்க என்ன ப்ரோ பேசுறாங்க, தமிழ் எனக்கு தெரியும், பட் அந்த பியூர் தமிழ் புரிய மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு மாதிரி. அந்த லெவலுக்கு பயங்கரமா பேசுறாங்க, நல்லா இருக்கு. ஸோ அவங்க வந்து உண்மையாவே ஒரு தளபதி ஆப்போசிட்ல இருக்க நாட்டுல இருந்து ஏதாவது பண்ணா என்ன மாதிரி வந்து பேசுவாங்க, என்ன மாதிரி டக்குன்னு வந்து முறையிடுவாங்க அப்படிங்கிறதான். என்னடா எனக்கும் தமிழ் வருது, சும்மாவே நம்ம தமிழ் எனக்கு வராது, திடீர்னு வருது. ஸோ இந்த மாதிரி பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்கள் அணியில அதான் அந்த நம்ம ராணுவ கேசரி, இந்த கேசரி அணியில இருந்து தீபக் வந்து தளபதியா இருக்காரு. அவர் ஓவர் டூ பண்றாரு. நான் காலையில சொன்ன மாதிரி தான் எல்லாரும் போர்ஷன் எடுக்கிறாரு. எவன் பேச வந்தாலும் இந்த கத்தி எடுத்து ஒரே குத்து தான் மலத்தி கூட மத்துக்கு அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஏன்னா போட்டு கொடுமை பண்றீங்க அப்படின்னு மாதிரி இருக்கு. மொத்தத்துல ஒரு மாதிரி நல்லா போகுது. பட் எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு பெருசா எதுவுமே இல்லை. அந்த ராணி மிகப்பெரிய டம்மி, ராஜா அதோட டம்மியா இருக்கு. கையில ஒரு கோலை பிடிச்சிக்கிட்டு நான் தாண்டா அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. அங்கிட்டு பார்த்தா ராணி பொங்கல் சாப்பிட்டேன் தூக்கமா வருது நண்பர்களே அப்படின்ற மாதிரி தூங்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. இல்ல முத்துக்குமாரன் மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன காமெடி கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பைத்தியகரத்தனமா ஒரு இதை எடுத்து வச்சிருக்கான், அவன் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான். மொத்தத்துல ஒரு மாதிரி போகுது. பட் எனக்கு தெரிஞ்சு பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க, பார்க்கலாம். ராணி உங்க வேஸ்ட்டுங்க, யார் ராணியா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.